ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெனஸ்டே vlog. அன்றைக்கி மதியம் ஒரு மணிக்கு மேலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சானாப்பா வந்து இன்றைக்கி லீவு தான். கடைக்கு போயிட்டு வரும்போது அப்படியே வெற்றிக்குட்டியும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அவனுக்கு வந்து ஸ்கூல் டைமிங் வந்து ரெண்டு மணி வரைக்கும் தான். ஒரு மணிக்கு சாப்பிட வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளையாட விடுவாங்க. சரி, நம்ம வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து கூட்டிகிட்டு வரணுமேங்கிறனால வரும்போது அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்படியே மீனும் வந்து வாங்கிட்டு வந்தேன். சாதனா வந்து காலையிலேயே சொல்லிட்டு போயிட்டு அன்றைக்கி வந்து சங்கரா மீன் குழம்பு வறுவலும் செஞ்சு வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். வரும்போது அவளுக்காக மெயினாக வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவளுக்காக மட்டும் இல்லை, நாங்கள் நான்வெஜ் செஞ்சு ஒரு பத்து நாள் கிட்ட வந்து ஆகுது. எனக்கும் மீன் குழம்பு சாப்பிடணும் போல் இருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டிக்கு அவனுக்கு வந்து அவனோட லஞ்சு எடுத்து கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். மீன் வாங்கிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா அவருடைய சமைச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து சாப்பிடல. சங்கரா மீன் தான் வந்துங்க ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப முள்ளும் வந்து இருக்காது. சாதனாக்கு என்னமோ இப்போ அந்த மீன் வந்து பிடிச்சிருக்குது. அதை தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கூறு வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது, நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கூறு. மதிய டைமில் வாங்குற மீன் எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் மீன் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. ஐஸ் போடாமல் தான் வந்து வச்சுருந்தாங்க. அவங்களே வந்து கட் பண்ணி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். சிங்கில் இன்னும் ஒன்று ரெண்டு பாத்திரம் இருக்குது. நான் அது விளக்க போகிறதில்ல, எல்லாத்தையும் தூக்கி ஓரங்கட்டி எடுத்து வச்சுட்டு மீனை வந்து வாஷ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு வந்து முட்டை ஆம்லேட் தான் போட்டு கேட்டாங்க. அதுக்கு மிளகு ஜீரகம் இடித்து வச்சுருந்ததெல்லாம் காலி ஆகிடுச்சு. சும்மா கொஞ்சமாக போட்டு மட்டும் அதை வறுத்துட்டு இடிச்சிட்டு முட்டை ஆம்லேட் அவங்களுக்கு ஊற்றி கொடுக்கணும். காலையில் பசங்களை அமுச்சு விட்டதுக்கப்புறமா அப்படி இல்லைன்னா மதிய நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரீ டைம் கிடைக்கும். மாரி ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் உங்களுக்கு சமையலுக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைகள்லாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சமையல் செய்யும்போது கொஞ்சம் வந்து டைம் கொஞ்சம் சேவ் ஆகிறதெல்லாம் மட்டுமா உங்களுக்கு வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடியும். ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள் வந்து அந்த மாதத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து ஓரளவு நிறைய வாங்குவேன். அந்த டைமில் இந்த மாதிரி பொடி ஐட்டம்லாம் வந்து இடித்து வச்சுப்பேன். இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மொத்தமாக வந்து வாங்கலை. அப்பப்போ என்ன தேவைப்படுதோ அது மட்டும் தான் வந்து வாங்குறேன். அதனால் இந்த வாட்டி எதுவுமே வந்து இந்த பொடி ஐட்டம்லாம் வந்து நான் இடிக்கலை. தேவைப்படும் போது சும்மா லைட்டாக அப்பப்போ இடித்து வச்சுக்கிறேன், அவ்வளோதான். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ எடுக்கிறதுலையும் அந்த சிந்தனையிலையும் சரி ஒரு ஆர்வ கலர்லேயும் பார்த்திங்கன்னா அந்த மிளகு ஜீரகம் வறுத்துட்டு அந்த இடிக்கல்ல போட்டு இடிக்கலாம்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு சிந்தனையில் அதில் போட்டுட்டேன். அது டக்குன்னு யோசனை வந்து சரி அதுக்கு மிக்ஸி ஜார்லேயே போட்டுடலாமே அப்படின்ட்டு டக்குன்னு அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
காலையில் பார்த்திங்கன்னா கூட்டு தான் வந்து வச்சுருந்தேன். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டை ஆம்லேட் அவங்களுக்கு மட்டும் ஊற்றிட்டுருக்கேன். எனக்கு வந்து இப்போ மீனை பார்த்ததுமே மீன் குழம்பு ஆக்கி தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வந்து நான் இப்போ சாப்பிட்ல.
வெற்றிக்குட்டிக்கு அவனுக்கு காலைல என்ன லஞ்சு எடுத்து கொடுத்தோன்னு அதை வந்து அவன் சாப்பிட்டுட்ருக்குறான். சாதனா அப்போ தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்குறாங்க. என்ன வீடியோ எடுங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வந்து க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்ருக்காங்க. இப்போ உடனே வந்து சமையல் வேலை வந்து முடியாதுங்க. கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. அதாவது வெற்றிக்குட்டி வந்து இந்த வருஷம் வந்து இப்போ கிட்ஸ் சென்டரில் தான் வந்து படிக்கிறாங்க. யூகேஜி வரைக்கும் தான். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து வேறு ஸ்கூலில் வந்து சேர்க்கணும். இங்கே நம்ம ஏரியாவில் ஒரு ஸ்கூல் வந்து இருக்குது. அங்கே போய் வந்து ஃபீஸ் டீட்டெயில் எப்படி இருக்குதுன்னு வந்து விசாரிச்சுட்டு வரலான்ட்டு இருக்கிறோம். இப்போ சாப்பிட்ட உடனே வந்து கிளம்பணும்னு வந்து சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமைக்க முடியாது. சமையலுக்கு தேவையானது ஓரளவு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சிட போகிறேன்.
அப்புறம் மீனை ஃபஸ்ட்டு வந்து கழுவிட போகிறாங்க. வாங்கிட்டு வந்தபடி அப்படியே தான் வந்து இருக்குது. நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சதுனால அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் குழம்புக்கு தேவையானது, அப்புறம் வந்து அரைக்கிறது என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த மீன் குழம்பு மீன் வறுவல் ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் இன்றைக்கி சொல்கிற மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த மீன் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்து வரும். பாத்திரம் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்குது. ஏன்னா மீன் கழுவணுங்கிறனால பாத்திரத்தை தூக்கி அந்தாண்ட வச்சுட்டேன். இல்லைன்னா அந்த தண்ணியெலாம் அதில் பட்டு அது இன்னும் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்சால் வந்து சமைக்கும் போதே வந்து விளக்கி வச்சிடுவேன். அப்படி இல்லைன்னா ஒரு டே சாப்பிட்டதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து விளக்குவேன். எப்படி தோணுதோ அந்த மாதிரி தான் வந்து பண்ண போகிறேன். மேலே மாடியில் நல்லா வெயிலாக இருக்குது, அங்கே போய் வந்து கழுவ முடியாதுன்ட்டு தான் இங்கே சிங்கில் வச்சு கழுவிட்டேன். பார்த்திங்கன்னா மீனை கழுவிட்டு குழம்புக்கு அதுக்கப்புறம் வறுவலுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு தான் வந்து செய்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் சின்ன வெங்காயம் வாங்கி. ஏன்னா இங்கே ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால நான் ரொம்ப ரேர் தான் நான் வாங்குறது. இந்த வாட்டி கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்ததுனால ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கிறேன். இது நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ குழம்புக்கு தனியாக வறுவலுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கிற மீன். இன்றைக்கி வ மீன் வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அரைச்ச விழுதையை வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கிறேன். மீதி இருக்கிற விழுது வந்து இதுமாரி பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம புளியை ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நல்லா கரைச்சிட்டு தேவையான அளவுக்கு வந்து நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன தக்காளியாக இருந்தால் வந்து ரெண்டு சேர்த்துக்கலாம். நான் பெரிய தக்காளிங்கிறதுனால ஒன்று சேர்த்துருக்கிறேன். முடிஞ்சால் கையாலவே நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கணும். நான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறனால நான் மிக்சியில் இதுமாரி கொஞ்சம் பல்ஸ் மோட்டில் எடுத்துகிட்டு அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இதுமாரி வந்து பண்ணால் நல்லா தான் வந்து இருக்கும். கல்லுப்பு போட்டு அந்த தக்காளி நல்லா கையாலே கரைச்சி விட்டுக்கோங்க. இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூளும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். அதேமாரி வந்து மீன் வறுவலுக்கும் அதே தான் அந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இது மூணு தான் வந்து சேர்க்குறேன். வேறு எந்த மசாலாவும் வந்து எதுவுமே சேர்க்கல. கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் மட்டும் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். நான் மீன் குழம்புக்கு எப்போவுமே வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்ப்பேங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதுமாரி பச்சை மிளகாய் வந்து நான் உடச்சிட்டும் சேர்த்துக்கலாம், கீறிட்டும் வந்து சேர்த்துக்கலாம். மீன் வறுவலுக்கு மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து லெமன் இருந்தால் ஒரு பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி லெமன் இல்லைன்னா இப்போ நம்ம இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக எடுத்து தெளிச்சிட்டு இதுமாரி நல்லா மீனை பெசரி எடுத்துக்கோங்க. நல்லாயிருக்கும். அந்த புளிப்பு டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா சேர்ந்து வரும். நான் அந்த குழம்புல போட்டிருக்கிற அந்த பச்சை மிளகாய், அந்த நம்ம அரைச்சி ஊற்றின தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து இந்த மிளகாயிலோட சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன். மீன் வறுவல் வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போதும் கடைசியாக தான் வந்து வறுப்பேன். அந்த எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கைடவே பார்த்திங்கன்னா இந்த உரிச்சு வச்சுருக்கிற பூண்டு வெங்காயமும் வந்து இதுமாதிரி இடிக்கல்ல சேர்த்து நல்லா வந்து நசுக்கிக்கிறேன். பாதி வெங்காயம் மட்டும் தான் வந்து நசுக்கிக்கிட்டேன். மீதி வெங்காயம் அப்படியே முழுசாகவே வந்து போட்டிருக்கிறேன். சாதனப்பா சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வேலை ஒன்று வந்துருந்தது, அதான் வந்து பார்த்துட்ருக்குறாங்க. அந்த கேப்பில் தான் கொஞ்சம் டைம் ஆகிற மாதிரி இருக்கிறனால தான் கடகடன்னு இந்த சமையலுக்கு தேவையானது எல்லாமே ஓரளவு ரெடி பண்ணிட்டேன். வெற்றிக்குட்டி சாப்பிட்டது எல்லாமே கண்ணாபின்னான்னு போட்டு வச்சுட்டேன். ஹால் கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்குது, அதை சரி பண்ணி வச்சுட்டு கிளம்பலான்ட்டு அதை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
வெளியில் பக்கத்துலேயே ஒரு ரெண்டு ஸ்கூல் இருக்குது. அங்கே எப்படி வந்து கோச்சிங் எப்படி இருக்குது, அவங்க ஃபீஸ் டீட்டெயிலாம் என்ன ஏதுன்ட்டு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து முடிவு பண்ணணும். ஒன்று சாதனா ஸ்கூல்லேயே வந்து சேர்க்குறதா இல்லை வெளியில் எங்கேயாவது சேர்க்குறதாங்கிறது போக போக தான் வந்து தெரியும். வெற்றிக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவன் இப்போ அவன் படிக்கிற ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு வந்து விருப்பமே இல்லைங்க. அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க. வெளியில் வேறு ஸ்கூல் சேர்க்குறோன்னதுமே அவன் ரொம்ப வந்து டென்ஷன் ஆகுறான். நான் போக மாட்டேன், இம்மா ஸ்கூல்லே போக மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விசாரிக்க போன ஸ்கூல் வந்து அவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. நான் இங்கே தான் வந்து சேருவேன், இங்கே தான் வந்து படிப்பேன்னு சொல்லிட்டு ஒரே வந்து தொண தொணன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்துகிட்டே இருந்தான். இப்போ வந்திருக்கிற ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு வைப்பாங்களாம். அதில் வந்து அவன் பாஸ் ஆனால் மட்டும்தான் வந்து அட்மிஷன் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து திருப்பி வந்து ரீடெஸ்ட்டுக்கு வந்து இன்னொரு சான்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதுலேயும் வந்து அவன் பர்ஃபார்மன்ஸ் ஒழுங்காக இல்லைன்னா சீட் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறம் வேறு ஸ்கூல் தான் வந்து பார்க்கணும். அங்கே போயிட்டு எல்லா டீட்டெயிலையும் வந்து பார்த்துட்டு வந்து கிளம்புறதுக்கே டைம் ஆகிடுச்சி. என் சாதனாக்கு வந்து டைம் ஸ்கூல் விடுற டைமுங்கிறனால அவளை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணி டியூஷனில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வரதுக்கு நாலு மணி ஆகிடுச்சிங்க. செம்ம பசி வர ஃபஸ்ட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கிச்சன் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் வந்து இருக்குது. சமைக்கும் போது ஓரளவு எல்லாமே வந்து கிளியர் பண்ணிவிடுவேன். சாப்பாடெலாம் வந்து இருக்குதுங்க, சாப்பிடணுன்னா சாப்பிட்லாம். இருந்தாலும் ஒரு முடிவு பண்ணிட்டேன், சாப்பாடு வச்சு தான் வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அதனால் பசியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டேன். மீன் குழம்பு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தான் வந்து வைக்கிறேன். ரெசிபி லைட்டாக தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா வடகமும் கொஞ்சமாக வந்து வெந்தயமும் வந்து சேர்த்துருக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுமே நம்ம இப்போ தட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, சின்ன வெங்காயமும் பூண்டு அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும். கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் தான். அந்த ஒன் ஹவருக்குள்ளே வந்து சமையல் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு மற்ற வேலைகளும் கொஞ்சம் இருக்குது, அதையும் வந்து கைடு வந்து முடிக்கணும். முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து பெருசாக ஒன்றும் வேலை இல்லைங்க, ஃப்ரீ தான். அப்புறம் நைட்டு சாப்பாடு செய்கிற வேலை மட்டும்தான். அது வரைக்கும் கிச்சனில் எனக்கு வேலையே இருக்காது. மற்றபடி வீட்டு வேலைகளும் ரொம்ப வந்து இருக்காது. வெற்றிக்குட்டி இருக்கிறனால கொஞ்சம் வெயிட்டை வந்து கண்ணாபின்னான்னு தான் விளையாடுறங்கிற பேரில் ஆக்கி வைப்பேன். அதை அப்பப்போ வந்து சாதனா சரி பண்ணி வச்சுருவேன். பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம குழம்பு கூட்டி வச்சுருக்கலாம் இல்லைங்களா, அது இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. அது கொதிக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் சேர்ந்துருக்கிற பாத்திரத்தையும் விளக்கி வச்சிட போகிறேன். மேக்ஸிமம் நான் கிச்சனில் வந்து சமையல் செய்ய வந்துட்டேன்னா வந்து பார்த்திங்கன்னா அதை சமையல் செய்யும் போது மற்ற வேலைகளையும் வந்து எனக்கு முடிக்கணும். கொஞ்சம் டைமிங் வச்சு தாங்க நான் வேலை பார்ப்பேன். இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே வேலை முடிக்கணும், இந்தந்த வேலைக்கு வந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் நான் வேலையவே செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுமாரி பண்ணுறதுனால எனக்கு எல்லா வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடியுது, கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் வந்து செய்ய முடியுது. சும்மா ஒரு நாலு பாத்திரம் தான் இருந்தது, அதையும் விளக்கிட்டு எப்படியும் அந்த குழம்பு கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரதுக்கு எப்படியும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து ஆகும். கையோட வந்து பார்த்திங்கன்னா இந்த வறண்டா படிக்கட்டு எல்லாமே வந்து பெருக்கி விட்டுட்டு இங்கே அந்த சந்து, அதுக்கப்புறம் இந்த கீழே வந்து போர்ட்டிக்கோ வண்டி நிப்பாட்டுற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தான் அங்கெல்லாம் வந்து பெருக்கி தள்ளுவேன். அப்படியே விட்டுட்டோம்னா பார்க்க வந்து நல்லா இருக்காது, புழுதி அடைஞ்சு தான் நல்லா இருக்காது. அப்பப்போ இதை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் இதெல்லாம் அப்பப்போ வந்து பண்ணிவிடுவேன். இந்த வண்டி நிப்பாட்டுற இடமும் அப்புறம் அந்த சுற்றிலும் இருக்கிற அந்த சந்து மட்டும் தான் பெருக்கி தள்ளுவேன். போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டில் இருக்கிறவங்க எப்போதும் பெருக்கி தள்ளிடுவாங்க. அங்கே பெரிய நல்ல ஊரில் இல்லைங்கிறனால இப்போ சரி அதை நம்ம பெருக்கி தள்ளிடலாமேன்ட்டு அதையும் அந்த அதையும் அங்கேயும் நான் பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன்.
பார்த்திங்கன்னா மிஷின்லேயும் கொஞ்சம் துணி அதிகமாக தான் வந்து இருந்தது. இப்போ பாதி மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மீதி அப்புறமா வந்து துவைக்கணும். அப்புறம் அப்புறம் பெட்ஷீட்டு, அதுக்கப்புறமா பில்லோ கவர்ஸு, மேட்டு இது எல்லாமே வந்து துவைச்சி போடணும். ரொம்ப வந்து பொங்கலுக்கு க்ளீன் பண்ணலனாலுமே இந்த சின்ன சின்ன வேலைகளை தான் வந்து முடிக்கணுன்ட்டு வந்து இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி துணி நிறைய சேர்ந்துருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு அதை துவைச்சி போட்டுட்டு அடுத்த வேலைகள் தான் அது பார்க்கணும். அப்புறம் வீடு ஃபுல்லாக லைட்டாக ஒட்டடை வந்து தட்டணும். இருந்தாலும் வந்து ரொம்ப கிடையாது, சும்மா லைட்டாக தட்டி விட்டாலே வந்து போதும், அவ்வளோதான். அப்புறம் பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சி வைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக பொங்கல் வேலை இந்த வாட்டி ரொம்ப பண்ணலை. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து துணியை துவைச்சி போட்டு காய வச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து ஊற வச்சிருக்கிறேன். மேலே துணி ஊற வச்சுட்டு வரதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ஃபஸ்ட்டே வந்துருச்சு. அது வடிச்சு விட்டுட்டு தான் மேலே போனால் குழம்பு ஓரளவு வந்து பிரிஞ்சு சுண்டி வந்துருச்சு. இதில் வந்து மீனை போட்டுட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். குழம்புல வந்து மீனை போட்டு விட்டுட்டு வீடு வாசல் தான் வந்து பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். அந்த வேலையும் வந்து முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் கரெக்டாக டைம் ஆகிடும். மீனை வறுத்து வச்சுட்டு சாதனா போய் கூட்டிகிட்டு வரணும். சாப்பாடு வடிச்சிட்டு மீன் குழம்பு மீன் வறுவல் வந்து வச்சாச்சு. சமைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகளும் கடகடன்னு வந்து முடிச்சிட்டேன். இதுமாரி சாயங்கால நேரத்தில் அதுக்கப்புறம் நைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் என்றைக்காவது ஒரு நாள் இதுமாரி வந்து நான்வெஜ் வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதுமாரி செஞ்சு சாப்பிட்றது. உண்மையாக சொல்லணும்னா பார்த்திங்கன்னா எனக்கு வெஜிடேரியனோட நான்வெஜ் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாரத்தில் ஏழு நாள் வச்சா கூட வந்து சாப்பிடுவேன். அந்தளவுக்கு வந்து நான்வெஜ் பிரியர் நான்.
இந்த சாம்பார், கூட்டு, காரக்குழம்பு, பொரியல் இதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சாங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுங்க. அந்தளவுக்கு அது மேலே எனக்கு வெறுப்பு. ஏதோ சாப்பிட்டோங்கிற பேருக்கு வந்து சாப்பிடுவேனே தவிர நான்வெஜ் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு வெஜிடேரியன் சாப்பிட மாட்டேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சீக்கிரமாக கூப்பிட்ற வாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் சமைச்சு முடித்த உடனே நானும் ரெடி ஆகிட்டு அவளை போய் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா நானும் சாதனா ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோங்க. நல்லா சுட சுட மீன் குழம்பு வறுவல் செம்மையாக இருந்ததுங்க டேஸ்ட்டு. நான் நல்லா ரசித்து நல்லா சாப்பிட்டேன் நான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியத்துலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த விளாக் நான் இதோட முடிச்சிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.